கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு பாதிப்புகளும் பக்தியும், the harm and the faith, இதை பற்றிய ஒரு தியானத்தை நான் உங்களோடு செய்கிறேன். தியானத்தை நான் செய்வதற்கு முன்னதாக உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் தியானத்தை கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கு அனுப்பி அவர்களும் இதை கேட்கும்படியாக உதவி செய்யும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பாதிப்பும் பக்தியும், the harm or the damage and the faith. மனித வாழ்க்கையில மனிதருக்கு ஏராளமான பாதிப்புகள் வருகின்றன. பாதிப்புகளிலே வித்தியாசம் இருக்கலாமே தவிர எல்லாருக்கும் ஒரு விதமான பாதிப்புகள் இருக்கின்றது, இருந்தது, ஒருவேளை இருக்க போகிறது. உடல் ரீதியான பாதிப்புகள், உடல் சுகவீனப்பட்டால் அது அதிகமான பாதிப்புகளை அது கொடுக்கும். அதே போன்று மன ரீதியான பாதிப்புகள் அது மனிதனை வாட்டி வதைக்கும். உண்ண முடியாது, உறங்க முடியாது, இப்படிப்பட்ட நிலையை உருவாக்கி கொடுக்கும். சில சமயங்களிலே சிலருக்கு பொருளாதாரத்திலே நஷ்டம் அல்லது இழப்பு ஏற்படும். அது அவர்களை அதிகமாய் பாதிக்கும். சில குடும்பங்களிலே ஒரு சிலர் யாராவது மரித்து போனால் அந்த பாதிப்பு அதிகமாய் பாதிக்கும். இயற்கை மூலமாக பல பாதிப்புகள் புயலாக வெள்ளமாக வந்து மனிதருக்கு பாதிப்புகளை கொடுக்கிறது. இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏராளமான பாதிப்புகள் மனித வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி வரும்போது நாம் எப்படி இந்த பாதிப்புகளை நம்முடைய பக்தியோடு ஒப்பிட்டு வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் முதல் தலைப்பாக சொன்னேன், அடுத்தவரிடம் சென்றவர். அருமையான சகோதர சகோதரியே, மார்க்கு ஐந்தாம் அதிகாரத்தை நாம் வாசித்தால், குறிப்பாக இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து நாம் வாசித்தால், ஒரு சகோதரி பன்னிரண்டு ஆண்டுகளாக பெரும்பாடு. எனவே அவர் பல மருத்துவர்களை சந்திக்கிறார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தன்னுடைய மருத்துவ செலவுக்காக செலவிடுகிறார். ஆனால் இருபத்தி ஆறாம் வசனத்தை நாம் படித்தால், வருத்தம் கூடியதே தவிர அந்த பெரும்பாடு குறையவே இல்லை என்பது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட நிலையிலே அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டு அவர் இருந்த இடத்திற்கு வந்து ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலே எனக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லி ஆடையை தொட்டு சுகமடைந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இங்கே இந்த சகோதரி செய்த காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு தலைப்பாக அடுத்தவரிடம் சென்றவர் என்று சொன்னேன். இந்த சகோதரி தனக்கு பெரும்பாடு வந்தபோது தன்னை போன்ற பல சகோதரிகளை கூட சந்தித்து கேட்டிருக்கலாம். ஏனென்றால் பன்னிரண்டு ஆண்டுகள் பெரும்பாடு, தாங்க முடியாத வேதனை தான். அதிலிருந்து விடுபட அந்த சகோதரி முயற்சி செய்திருக்கலாம், பலரை சந்திருக்கலாம், பலரிடத்தில் ஆலோசனை கேட்டிருக்கலாம். நாம் திருமறையிலே படிக்கின்றமாக பல மருத்துவர்களை கூட அவர் சந்தித்தார். அவரிடத்திலே மருத்துவ சிகிச்சையை பெற்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் முடியாத போது, இதெல்லாம் செய்து எந்த விதமான பலனும் இல்லாத போது கடைசியாக அந்த சகோதரி இயேசுவை நோக்கி வருகிறார். இயேசுவிடம் வந்தபோது அவரிடத்தில் சுகம் கிடைத்தது என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். இங்கே இந்த சகோதரி இப்படி செய்யாமல், அதாவது மூக்கை தொட வேண்டும் என்றால் நேரடியாக தொடலாம், அதற்கு பதிலாக கையை வளைத்து கொண்டு மூக்கை தொடுவது போல இந்த சகோதரி அங்கே போனார், இங்கே போனார், அவரை பார்த்தார், இவரை பார்த்தார், அந்த சிகிச்சை எடுத்தார், இந்த சிகிச்சை எடுத்தார், சொத்தை விற்றார், எல்லாம் செய்தார். ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லாத போது கடைசியாக ஆண்டவர் இயேசுவின் இடத்தில் வருகிறார். அதற்கு பதிலாக இந்த சகோதரி இயேசுவிடம் முதலாவதே ஆரம்பத்திலேயே இயேசுவை நோக்கி வந்திருந்தால் இந்த சகோதரிக்கு சீக்கிரமாகவே சுகம் கிடைத்திருக்கும் ஒன்று. அது மட்டுமல்ல, அந்த சகோதரிய சொத்துக்கள் அவரிடத்திலே இருந்திருக்கும். அதை மருத்துவத்திற்காக செலவு செய்து ஒன்றுமில்லாமல் போயிருக்க வழி இல்லை. எனவே இந்த சகோதரி இயேசுவிடம் வருவதை விட்டுவிட்டு அடுத்தவரிடம் சென்று பல பாதிப்புகளை, ஏற்கனவே இருந்த பாதிப்புகள் அதை காட்டில் அதிகமான பாதிப்புகளை அவர் பெற்றார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அருமையான சகோதர சகோதரியே, இந்த சகோதரியை நாம் பார்ப்போம். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான பாதிப்புகள் வரும்போது நாம் நம்மை போன்ற மனிதத்திலே சென்று ஆலோசனை கேட்போம். அந்த பாதிப்புகளிலிருந்து எப்படி விடுபடலாம் என்று யோசனை கேட்போம் மனிதரிடத்தில்.
ஆனால் அதுக்கு பதிலாக இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், மனிதத்திலே போய் ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனையினாலே சில சமயங்களிலே அந்த ஆலோசனை எந்த வகையிலும் நமக்கு பயனில்லாமல் போகிற ஒரு நிலையை நாம் பார்க்காமல், நேரடியாக பாதிப்புகள் ஏற்பட்டதா உடனடியாக நேரடியாக இயேசுவிடம் வந்தால் நிச்சயமாக அந்த பாதிப்புகளுக்கு அவரிடத்தில் விடை இருக்கிறது. பாதிப்புகளிலிருந்து நம்மை விடுவிப்பார். எப்படி பன்னிரண்டு ஆண்டுகள் போராடின அந்த மகளுக்கு விடுதலை கொடுத்தாரோ அதே போன்று நமக்கும் கொடுப்பார் என்ற அந்த நம்பிக்கையோடு அங்கே இங்கே அவரிடத்திலே இவரிடத்திலே போவதை விட்டுவிட்டு நேரடியாக இயேசுவை நோக்கி வருவது நல்லது. இரண்டாவது தலைப்பாக சொன்னேன், ஆரம்பத்திலேயே வந்தவர். நாம் மத்தேயு பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிப்போம் என்றால், கானானிய பெண் ஒருவர் இயேசுவை வந்து சந்திக்கின்றார். தன்னுடைய மகள் பேயினுடைய கொடுமையான காரியங்களெல்லாம் அவதிப்படுகிறார். எனவே மகளுக்கு வாழ வேண்டிய வளர வேண்டிய மகளுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக, சுகத்தை பெற்று மகளை வாழ வைப்பதற்காக இயேசுவினிடத்தில் அந்த சகோதரி வருகிறார். அந்த பகுதியை நாம் படிக்கும்போது நாம் இந்த பனிரெண்டு ஆண்டுகள் பெரும்பாடோடு வாழ்ந்த அந்த சகோதரியை போல இந்த சகோதரி செய்யவில்லை. எந்த மனிதரிடத்திலையும் சென்று தன்னுடைய மகளுக்கு சுகம் எப்படி கிடைக்கும் என்று யோசனை கேட்கவில்லை. எந்த மருத்துவரையும் போய் பார்த்து மகளை சுகப்படுத்த வேண்டும் என்று கேட்கவில்லை. எதுவுமே செய்யவில்லை. அப்படி எந்த குறிப்பையும் நாம் திருமறையிலே படிப்பதில்லை. எனவே நமக்கு கிடைக்கின்ற ஒரு காரியம் என்னவென்றால், இவர் பன்னிரண்டு ஆண்டுகள் கஷ்டப்பட்ட அந்த சகோதரியை போல பலரை பார்த்துவிட்டு இயேசுவினிடத்திலே வராமல் ஆரம்பத்திலேயே இயேசுவை நோக்கி வருகிறார். அருமையான சகோதர சகோதரியே, ஆரம்பத்திலே வந்த அந்த சகோதரி ஏதோ தடைகள் இருப்பதை போன்ற காரியங்களை அவர் சந்தித்தார் என்பது உண்மை. ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூக்குரல் போட்டு கேட்டபோது ஆண்டவர் இயேசு அமைதியாக இருந்தார். சீடர்கள் சொல்கிறார்கள், இவர் நமக்கு பின்னாலேயே வந்து கேட்டுக்கொண்டே வருகிறார், அவரை அனுப்பிவிடும் என்று சொல்கிறார்கள். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், காணாமல் போன இஸ்ரவேல் மக்களிடத்திலே வந்தேனே அன்றி வேறொன்றும் இல்லை என்று சொல்கிறார். அப்போது அந்த வார்த்தையை சீடர்கள் மட்டுமல்ல, அந்த கானானிய பெண்ணும் கேட்டிருப்பார்.
அப்படியானால் இவர் யூதருக்காக வந்தவர் போல் இருக்கிறது, நான் யூத பெண் அல்லவே, எனக்கு எதுவும் செய்ய மாட்டார் என்று அவர் திரும்பி போய்விடவில்லை. மறுபடியுமாக ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே எனக்கு கிருபையாய் இறங்கி என் மகளுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்போதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடக்கூடாது என்று சொல்கிறார். அதையும் அந்த சகோதரி கேட்கிறார். கேட்டுவிட்டு இப்படி வருத்தப்படக்கூடிய கடினமான வார்த்தைகளை பேசிவிட்டாரே, இனிமேல் என்ன இவரோடு என்று சொல்லி கோபத்தோடு தன்னுடைய வீட்டிற்கு அந்த சகோதரி போகவில்லை. அதற்கு பின்னதாகவும் ஆண்டவரே, மேசையின் மீது இருந்து கீழே விழுகின்ற அந்த துணிக்கைகள் அதை சாப்பிடுவதற்கு நாய்கள் தயாராக இருப்பது போல நானும் என்னை ஒரு நாயாக ஆக்கி கொண்டு அந்த துணிக்கைகள் கிடைத்தால் போதும் என்ற நம்பிக்கையோடு நிற்கிறேன் என்று சொல்லி கேட்டபோது ஆண்டவர் அந்த சகோதரியை அதிகமாய் பாராட்டி, அம்மா உன் விசுவாசம் பெரியது என்று சொல்லி வாழ்த்தினார். அதே போன்று அந்த சகோதரியுடைய அந்த ரிக்வஸ்ட் தன்னுடைய மகளுக்காக, தன்னுடைய மகளுடைய சுகத்திற்காக கேட்டதையும் கொடுத்து அனுப்பினார். இங்கே நான் மறுபடியும் சொல்கின்றேன், ஆரம்பத்திலேயே வந்த அந்த சகோதரி தடைகள் இருப்பதை போன்று இருந்தாலும் கூட அவர் வெட்கப்பட்டு போகவில்லை. என்ன நோக்கத்திற்காக வந்தாரோ அந்த நோக்கத்தை ஆண்டவர் இயேசு இடத்திலே பெற்று மகிழ்ச்சியோடு போனார். எனவே இந்த சகோதரி நேரத்தில் நாம் கற்றுக்கொள்ளலாம். நாம் ஏதாவது நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பாதிப்புகள் ஏற்பட்டால், சுகவீனம் ஏற்பட்டால், இழப்புகள் ஏற்பட்டால், மனவேதனை, உடல் வேதனை ஏற்பட்டால், அங்கே இங்கே அவரிடம் இவரிடம் போக வேண்டும் என்று யோசிக்காமல் இந்த கானானிய பெண்ணை போல நேரடியாக இயேசுவை நோக்கி வருவோம். எப்படிப்பட்ட இழப்பானாலும், எப்படிப்பட்ட பாடுகளானாலும், எப்படிப்பட்ட உடல் ரீதியான மன ரீதியான கஷ்டமானாலும் அதற்கு இயேசு நேரத்திலே விடை இருக்கிறது. எனவே ஆரம்பத்திலேயே ஆரம்பத்திலேயே பாடுகள் பாதிப்புகள் நமக்கு வந்த உடனேயே இயேசுவை நோக்கி பார்ப்போம். இயேசு நம்மை சுகப்படுத்தி ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக சொன்னேன், ஆதியிலேயே இருந்தவர், அதாவது ஆதி முதல் இருந்தவர்.
நாம் யோபுவினுடைய புத்தகத்தை படிக்கும்போது இந்த முதல் அதிகாரத்தில் முதல் வசனத்திலிருந்து நாம் படிப்போம் என்றால், யோபு கர்த்தருக்கு பயந்த ஒரு நீதிமான், பாவத்துக்கு விலகி வாழ்ந்தவர் என்ற அருமையான அவருடைய குணங்களை பற்றி படிக்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு செல்வ சீமானாயிருந்தார். ஆயிரக்கணக்கான ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், அதை பராமரிக்கக்கூடிய ஏராளமான பணியாளர்கள், இப்படி கிழக்கத்திய நாடுகளிலேயே மிகச்சிறந்த மனிதராக, செல்வந்தராக யோபு இருந்தார் என்பதை முதல் அதிகாரத்திலே படிக்கின்றோம். அப்படி முதல் அதிகாரத்திலே படிக்கும் போதே தொடர்ந்து படித்தோம் என்றால், யோபுவுக்கு இருந்த பத்து குழந்தைகளும் ஒரே நேரத்தில் இறந்து போனார்கள். அவருடைய செல்வங்களெல்லாம், உயிர் பிராணிகள் அத்தனையும் போய்விட்டன. அதோடு கூட யோபுவுக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை கட்டிகள். தன்னை இந்த காலகட்டத்திலே ஆறுதல் படுத்தி பேசுவார், ஆதரிப்பார் என்று சொல்லி நம்பியிருந்த அவருடைய மனைவி கடவுளை தூஷித்து உயிரை விடும் என்று சொல்லி யோபுவுக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக பேசுகிறார். இப்படி எதுவுமே இல்லாத நிலை, யாருமே இல்லாத நிலை. அப்படிப்பட்ட நிலையில யோபு என்ன செய்யவில்லை? நீங்களும் நானுமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? இப்படி இழப்புக்கு இழப்புக்கு பின்னதாக இழப்பு இப்படி வந்து கொண்டே இருக்கிறதே, என்ன செய்யலாம் என்று சொல்லி சொந்தக்காரர்களிடையே, ஊர் மக்களிடத்துல, மற்ற மற்ற மக்களிடத்துல நாம் சென்று ஆலோசனை கேட்டிருப்போம். ஆனால் யோபுடைய புத்தகம் நாற்பத்தி ரெண்டு அதிகாரங்கள் இருக்கின்றன. இப்படி எல்லாவற்றையும் இழந்த, ஒன்றன் பின் ஒன்றாக இழந்து கொண்டே இருந்த அந்த யோபு எந்த மனிதனையும் போய் சந்திக்கவில்லை. அவருடைய மூன்று நண்பர்களும் யோபுவை நோக்கி வந்தார்களே தவிர யோபு போய் அவர்களை பார்க்கவில்லை. இங்கே நான் சொல்ல விரும்புவது, தனக்கு பாதிப்புகள் வந்தபோது யோபு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம், நான் ஆரம்பத்திலே ஆண்டவர் பேரிலே வைத்த விசுவாசத்தை, அதே விசுவாசத்தை இழப்புகள் ஏற்பட்ட போதும் நான் வைத்தேன். என்னிடத்திலே மாற்றமில்லை. எனக்கு இழப்புகள் ஏற்பட்ட போது நான் எந்த மனிதனை நோக்கி போகவில்லை. அங்கே அவரிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும் என்று நான் யோசிக்கவும் இல்லை, அதை செய்யவும் இல்லை. கர்த்தரை நம்பி மட்டுமே வாழ்ந்தேன்.
யோபுடைய புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், யோபு சொல்லுகிறார், எல்லாவற்றையும் இழந்த யோபு சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்கின்றார். எவ்வளவு அபாரமான விசுவாசம் பாருங்கள். அது மட்டுமல்ல, யோபுடைய புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், யோபு சொல்லுகிறார், கடவுள் என்னை கொன்று போட்டாலும் அவர் பேரில் விசுவாசமாக இருப்பேன். எல்லாம் இழந்தது, எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், என்னிடத்தில் இந்த உயிர் மட்டும் ஒட்டி கொண்டிருக்கிறது, அந்த உயிரையும் கூட ஆண்டவர் எடுத்து விட்டாலும் கூட அவர் பேரில் விசுவாசமாகத்தான் இருப்பேன். உயிரை எடுத்து விட்டாரே என்று நான் வித்தியாசமாக பேசவும் மாட்டேன், என்ன செய்யலாம் என்று யாரிடத்திலையும் போய் யோசனையும் கேட்க மாட்டேன். இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது யோபுடைய அந்த நம்பிக்கை, அவர் என்ன சொல்கிறார்? கடவுள் என்னை இப்போது சோதித்துக் கொண்டிருக்கிறார், நிச்சயமாக இந்த சோதனைக்கு ஒரு முடிவு உண்டு, இந்த சோதனைகள் முடியும் போது கடவுள் என்னை பொன்னாக விளங்கச் செய்வார். அருமையான சகோதரி சகோதரி, யோபு பாதிப்புகள் வந்த போது அவருடைய விசுவாசம் ஆழப்பட்டது, அகலப்பட்டது தான். கர்த்தர் பேரிலே மட்டும்தான் விசுவாசத்தை வைத்தார். எந்த மனுஷனையும் போய் பார்க்கவில்லை, எந்த மனுஷ ஆலோசனையும் கேட்க அவர் விரும்பவில்லை. பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நான் பார்ப்போம் என்றால், அங்கே இயேசு யோபு சொல்கிறார், என்னுடைய சொந்த கண்களாலே நான் ஆண்டவரை பார்ப்பேன். அருமையான சகோதரி சகோதரியே, கர்த்தர் தான். இழப்புகள் இழப்புகள் இருந்தாலும் கூட கர்த்தர் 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 பேரிலே விசுவாசம் விசுவாசம் விசுவாசம். ஆரம்பத்திலே கொண்ட அந்த விசுவாசத்தை, ஆதி முதல் இருந்த அந்த விசுவாசத்தை யோபு அப்படியே காத்து கொண்டார். மனிதனை அல்ல, தேவனையே நம்பினார். தேவனையே நம்பி வாழ்ந்த அவர் வெட்கப்பட்டு போகவில்லை. அருமை சகோதர சகோதரியே, யோபுடைய புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் பன்னிரெண்டாம் வசனங்களை நாம் பார்க்கும்போது, கடவுள் யோபுவை தன் மீது வைத்திருந்த அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கண்டு ரெண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதங்களை யோபுவுக்கு கொடுத்தார். ஆம், கர்த்தரை மட்டும் நம்பி வாழ்கிற யாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யோபுவை போல கர்த்தர் பேரிலே மட்டும் விசுவாசம், என்ன வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, கர்த்தர் பேரிலே மட்டும் விசுவாசம்.
அப்படி வாழும்போது யோபுவை ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். கானானிய பெண்ணை ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.